வணக்கம், காலை வணக்கம், மதிய வணக்கம், இரவு வணக்கம். Good morning, good afternoon, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? How are you all? Okay, so இது என்ன ஒரு பகல் கொள்ளையாக இருக்கே அப்படின்றத எப்படி நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்லுவீங்க? பகல் கொள்ளையாக இருக்குது. ஸோ பகல் கொள்ளையாக இருக்குது. ஸோ தமிழும் நீங்கள் கற்றுக்கலாம். இங்கே ரெண்டு வெவ்வேறு விதமான இல் வருது பாருங்கள். பகலுக்கு வந்து சின்ன இல்லு அணிலுக்கு வருது, கொள்ளைக்கு வந்து கொள்ளை அடிக்கிறதுக்கு அதுக்கு இல்லுன்னு மடக்கணும். ஸோ இது என்ன பகல் கொள்ளையாக இருக்கே, இதை எப்படி ஆங்கிலத்தில் சொல்லுது சொல்லிட்டீங்களா? கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே, இப்போ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சில பெயர்ச்சொற்கள் பார்க்க போகிறோம், சில வினைச்சொற்கள் பார்க்க போகிறோம், சில உரிச்சொற்கள் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ முதல்ல இருக்கிறது பாருங்கள், காபின்னு கொடுத்துருக்கேன். காபி, GOBBY, copy. காபினா என்ன சொல்லுங்கள்? ஸோ தமிழில் இருக்கிறது உச்சரிப்பு வந்து காப்பின்னு இருக்குது இல்லையா? ஸோ போன தூரம் ஒன்றும் நம்ம பார்த்தோம். அதுக்கு வந்து என்ன பார்த்தோன்னா நகல் எடுக்கிறது, அது COPY copy. அப்புறம் காஃபி பார்த்தோம், COFFEE coffee. இது கா. ஸோ நமக்கு தமிழில் வந்து ஒரே ஒரு கா தான் இருக்குது. ஆனால் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட கா இருக்குது, 4 கா இருக்குது எல்லாத்துலேயும். ஸோ எப்படி வந்து சாஃப்டாக சொல்கிறது, எப்படி வந்து வலிமையாக சொல்கிறதுன்னு சொல்கிறது. ஸோ இப்போ இங்கே இங்கிலீஷில் வந்து ஜி போட்டால் நம்ம கா சொல்லணும். ஸோ கே போட்டால் அல்லது சி போட்டால் கா சொல்லணும், சரிங்களா? ஸோ இப்போ காபி, காபினா என்ன? காபினா வாயாடின்னு அர்த்தம். இப்போ ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த வாயாடின்றதை விட ரொம்ப அதிகமாக பேசுகிறதுன்னு சொல்லலாம். பாட பாடன்னு ரொம்ப இதுவாக மூச்சு விடாமல் பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே, ரொம்ப வாயாடித்தனமாக இருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு காபின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து காபின்றது வந்து ஒரு பெயர் சொல் இல்லைங்களா, இது நவுனு, சரிங்களா? ஸோ இங்கே நான் ஆனால் இந்த கலர் வந்து நான் கலர் கோட் பண்ணேன், ஆனால் இதில் சரியாக கலர் தெரியல. ஸோ நவுனுக்கு ஒரு கலர் கொடுத்துருக்கேன், வேர்ப்ஸ்க்கு வேறு கலர் கொடுத்துருக்கேன், அப்புறம் நவுன்ஸும் வேர்ப்ஸாகவும் உபயோகப்படுத்துறதுக்கு வேறு கலர் கொடுத்துருக்குறேன். ஸோ அது பார்க்கலாம். ஸோ அடுத்தபடியாக டாரிட்னு சொல்கிறோம், டாரிட் சம்மர்னு சொல்கிறோம். டாரிட் சம்மர்னால் என்னென்னு தெரியும் இல்லைங்களா? சம்மர்னால் கோடை காலம். டாரிட் சம்மர்னால், ஸோ இங்கே நான் தமிழில் போட்டிருக்கிறது வந்து டோன்னு போட்டிருக்கேன். அது டோவும் கிடையாது, டாவும் கிடையாது, நடுவில் torrid summer, torrid, torrid summer. So இந்த உச்சரிப்பு தான் முக்கியம்.
நீங்கள் எவ்வளோ தான் ஆங்கிலம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் பேசுகிறது ஆங்கிலேயர்களுக்கு புரியல அப்படின்னு சொன்னால் கஷ்டம். ஸோ இப்போ நீங்கள் இந்தியாக்குள்ளேயே பேசிகிட்டு இருக்கீங்கன்னா ஓகே, அது ஓகே. ஸோ இந்தியன் இங்கிலீஷை புரிஞ்சுக்கிறதுன்றது வேறு. இதையே வேறு எந்த நாடுகள்லேயும் போயிட்டு நீங்கள் பேசுகிறதா இருந்தால், இப்போ ஆங்கிலேயர் நாட்டில் வந்து பேசுனீங்க, இல்லை அமெரிக்காவில் பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே உச்சரிப்பு கரெக்டாக இருக்கணும், கிளியராக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து புரியும் நீங்கள் சொல்கிறது. ஸோ இல்லைன்னா நீங்கள் English தான் பேசுகிறீங்க, ஆனால் அவங்களுக்கு புரியாது. ஸோ எப்போதுமே கான்வர்சேஷன் போது ரெண்டு பேர், நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு புரியணும், அவங்க சொல்கிறது உங்களுக்கு புரியணும். அப்போ தான் கான்வர்சேஷன் நடக்கும். அப்போ தான் வந்து ஒரு உரையாடல்ன்றது முன்னேறும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து டாரிட் சம்மர், டோரிட்னு சொல்லக்கூடாது, டாரிட் சம்மர் அப்படின்னா என்னென்னா ரொம்ப அதிவெப்பம், உலர்ந்த கோடை காலமாக இருக்கிறது. ஸோ ட்ரை சம்மர்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ ரொம்ப ட்ரையாகவும் இருக்குது, அதே சமயத்தில் வந்து ரொம்ப ஹாட்டாகவும் இருக்குது. ஹாட் ரொம்ப ட்ரையாக இருக்குது. அதுதான் அதிவெப்பம், உலர்ந்த கோடைன்றது வந்து டோரிட் சம்மர்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம நவுன்ஸ் தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஸோ நவுன்ஸ் தெரியுதுங்களா? இது நவுன்ஸ்னால் வந்து பெயர் சொற்கள், வேர்ப்ஸ்னால் வந்து வினை சொற்கள். ஸோ ப்ளூ கலரில் போட்டிருந்தோன்னா அது வந்து நீங்கள் நவுனாகவும் உபயோகப்படுத்தலாம், வேர்பாகவும் உபயோகப்படுத்தலாம். ஸோ அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்க போகிறோம். ஸோ அட்ஜெக்டிவ்ன்றது உரிச்சொல், சரிங்களா? அது வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் டார்க்கான க்ரீன் கலரில் கொடுத்துருக்கேன் அட்ஜெக்டிவ்ன்றது. So nouns, verbs, nouns and verbs and adjective. இப்போ இது வரைக்கும் பார்த்துருக்கிறது வந்து நம்ம நவுன்ஸ் தான் பார்த்துருக்கோம். ஸோ காபி, டாரிட் சம்மர், ரெண்டு வார்த்தைகள் பார்த்துருக்கோம். காபி, டாரிட் சம்மர். அடுத்தபடியாக பாருங்கள், டொரன்ஷியல் ரெயின் போட்டிருக்கேன். TORRENTIAL, torrential rain அப்படின்னா என்ன? டொரன்ஷியல் ரெயின்னா இப்போ டாரிட் சம்மர் பார்த்தோம், இப்போ டொரன்ஷியல் ரெயின் பார்க்குறோம் இல்லைங்களா? டொரன்ஷியல் ரெயின்னா வந்து டொரன்ஷியல் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறது, அடைமழை சொல்கிறோம் இல்லைங்களா? அடைமழையை தான் வந்து டொரன்ஷியல் ரெயின்னு சொல்கிறோம். ஒரே கொட்டுது அடிச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு. இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இந்த நாட்டில் வந்து யூகேயில் வந்து உங்களுக்கு அடைமழையே பெய்யவே பெய்யாது. ஏப்ரல் ஃபுல்லாக மழை இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் வெறும் என்ன சொல்கிறது, கொஞ்சம் தூறல் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அது முக்கியமாக லண்டனில் வந்து உங்களுக்கு தூறல் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ வெளியிலலாம் வந்து வெள்ளம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. எங்கள் கிராமப்புறங்கள், லண்டனை தவிர்த்து வெளியில் போகிறோம் இல்லைங்களா? இங்கிலாந்தை தவிர்த்து வேறு இதுக்கெல்லாம் போனீங்கன்னா, இப்போ ஆந்திர பிரதேசத்தில் எப்படி அப்பப்போ வெள்ளம் வருது ஆந்திராவில், அந்த மாதிரி புயல் எல்லாம் வந்து கரையை கடந்து எப்போ பார்த்தாலும் ஆந்திராவுக்கு தான் போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இது வந்து ஸ்காட்லாண்டு, வேல்ஸு அந்த மாதிரில தான் உங்களுக்கு நிறைய வந்து வெள்ளம் இருக்கும். இங்கே வந்து எப்போதுமே வந்து மழையே இருக்காது. ஒரு நாள் கூட நாங்கள் வந்து அடமழை பெஞ்சு பார்த்ததே கிடையாது. சும்மா தூறிக்கிட்டே இருக்கும். யாரும் கொடையே எடுத்துகிட்டே போக மாட்டோம். அது பாட்டு சும்மா அப்படியே நனைஞ்சிக்கிட்டே போவோம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு அவ்வளோ அளவுக்கு கிடையாது. தூறல் தான் இருக்கிறதுனால சும்மா வந்து கொடைக்கானல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். கொடைக்கானலுக்கு யாரும் போயிருக்கீங்களா? அங்கே எப்படி கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் ஒரு தூவிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரிப்பட்டது தான் இருக்கும். ஸோ இப்போ டொரன்ஷியல் ரெயின்ன்றது வந்து ஆக்சுவலாக மான்சூன்னு சொல்லுவாங்க இல்லையா? மான்சூன்னா என்ன அது? அதாவது தமிழில் என்ன சொல்கிறது? மான்சூன் பருவமழைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ரொம்ப ஒரு ஒரு இப்போ நவம்பர்லலாம் வர்றது அது மான்சூன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து டொரன்ஷியல் ரெயின். அப்போ கூட இங்கே வந்து டொரன்ஷியல் ரெயின் கிடையவே கிடையாது. சரிங்களா? ஓகே. ஸோ டொரன்ஷியல் ரெயின்னா அடைமழை. அடுத்தபடியாக ப்ளாவ் பாருங்கள். ஸோ அடைமழைன்னு ஒரு பாட்டு கூட இருக்குது இல்லையா? தமிழில் ஒரு சினிமா பாட்டு கூட இருக்குது இல்லையா? சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. ப்ளாவ். ஸோ ப்ளவ்னா என்ன பாருங்கள், PLOUGH, plough. So இப்போ நான் இங்கே ப்ளூ கலரில் கொடுத்துருக்கேன். அப்போ என்னது ப்ளூ கலரில் கொடுத்தேன்னா டொரன்ஷியல் ரெயின் வந்து நவுனு, அது வந்து ஒரு பெயர் சொல் இல்லைங்களா? ஸோ இதே டொரன்ஷியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, வெறும் டொரன்ஷியல் மாத்திரம் எடுத்திங்கன்னா அது வந்து என்னென்னா உங்களுக்கு அட்ஜெக்டிவ் ஆகிடும். ஏன்னா அது வந்து அடைமழை. எப்படிப்பட்ட மழை? மழை, அடைமழை. அப்போ டொரன்ஷியல்ன்றது வந்து அட்ஜெக்டிவ் ஆகிடுச்சு, உரிச்சொல் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ டொரன்ஷியலை மாத்திரம் எடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து அட்ஜெக்டிவ், ரெயின் எடுத்திங்கன்னா அது நவுன். இப்போ ப்ளவுன்றது பார்த்திங்கன்னா என்னது ப்ளவுன்றது கண்டுபிடிச்சிட்டிங்களா? கலப்பை சொல்கிறோம் இல்லைங்களா? ஏர் உழறாங்களே அதுதான் ப்ளவ். ஸோ அந்த கலப்பைக்கும் ப்ளவ் சொல்லலாம். அவங்க ஏர் உழுதலாக இங்கே வினைச்சொல்லாக சொல்கிறதா இருந்தாலும் வந்து நீங்கள் ப்ளவ் சொல்லலாம். போட்டிருக்கேன் பாருங்கள் இங்கே ப்ளவ், கலப்பை, கலப்பை, ஏர் உழுதல் ரெண்டுமே. ஸோ இது வந்து நீங்கள் வந்து பெயர் சொல்லாகவும் உபயோகப்படுத்தலாம், ப்ளவுன்றதை வினைச்சொல்லாகவும் உபயோகப்படுத்தலாம். Farmer is ploughing. Farmer வந்து ஏர் உழறாரு, விவசாயி ஏர் உழறாரு. Farmer has a plough, அவர்கிட்ட ஒரு கலப்பை இருக்குது. ஹேஸ்னால் வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். Farmer has a plough. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பேக் சீட் டிரைவர். சரிங்களா? ஸோ பேக் சீட் டிரைவர் இது ஃபுல்லாகவே வந்து நவுன் ஆகிடுச்சு. அதாவது பேக்குன்னும் போது பின்னு, அது வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம், அது அட்ஜெக்டிவாக வரலாம். சீட்டுன்றது இருக்கை, அதுவும் வந்து நீங்கள் நவுனாக வரலாம், பெயர்ச்சொல்லாக வரலாம். டிரைவரும் பெயர்ச்சொல்லாக வரலாம் இல்லையா? ஸோ இதே ஆர் எடுத்துட்டிங்கன்னா டிரைவுன்னா அது வேர்ப் ஆகிடும். டிரைவராக இருக்கிறதுனால வந்து பெயர் சொல்லாச்சு. சரி, இது என்னடா இது பேக் சீட் டிரைவர்னு சொல்கிறாங்க. எல்லாருமே டிரைவராக இருக்கிறவங்க ஃப்ரண்ட் சீட்டில் தானே உட்காந்து ஓட்டுவாங்க, எப்படி பேக் சீட் டிரைவர்னு சொல்கிறாங்க? இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு பேச்சு மொழி சொல்லுவோம். அதாவது பின்னாடி உக்காந்துக்கிட்டு நம்ம வந்து இப்படி ஓட்டு அப்படி ஓட்டுன்னு ஓட்டுறவங்க ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு தெரியும் எப்படி வழின்றது கரெக்டாக தெரியும், சரியாக ஓட்டுறாங்களா இதுவான்ட்டு. ஆனால் பின்னாடி உட்காந்துருக்கிறவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே வர்றது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இங்கே வந்து நெகட்டிவ் சென்ஸில் சொல்கிறாங்க. பேக் சீட் டிரைவர் மாதிரி இருக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் உக்காந்துட்டு முன்னாடி டிரைவருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்கிறது, அப்படி செய்ய இப்படி செய்ய இப்படி இதை ஒழுங்காக ஓட்டு அப்படி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தானே ஓட்டுறாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து பேக் சீட் டிரைவர்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா பின் இருக்கை ஓட்டுநர். ஸோ பேக்குனா பின்னு, சீட்டுனா இருக்கை, டிரைவர்னா ஓட்டுநர், பின் இருக்கை ஓட்டுநர். அடுத்தபடியாக இன்னும் கொஞ்சம் சில சொற்கள்லாம் வருது. பைரட். பைரட்னா என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? ஸோ இங்கே ஏன் கிளி போட்டு வச்சுருக்கேன்? ஒரு மாதிரி ஒரு கலரில் பச்சை கிளி இல்லாமல் வேறு கிளி மாதிரி இருக்குது. ஸோ பைரட்னா யாருன்னு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? Very good. பைரட்னா கடற்கொள்ளையர். ஸோ கடலில் வந்து அவங்க வந்து இந்த கொள்ளையடிக்கிறவங்க வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு கிளி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு வருவாங்க அப்படின்ற படங்களில் காமிச்சிருக்காங்க. ஸோ அவங்க எதுக்கு கிளி வச்சுட்டு வராங்கன்றது தெரியல எனக்கு. அதோட நம்ம வரலாறை தான் பார்க்கணும். அதுதான் ஒரு சிம்பிள். இப்போ வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு அறிகுறி அடையாளங்கள் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த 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 கிளி வச்சுட்டு வந்தால் அது பைரட்னு அர்த்தம். பைரட்னா கடற்கொள்ளையர். அடுத்தபடியாக வந்து சோசரர். சோசரர்னால் என்ன சொல்லுங்கள்? Very good. சோசரர்னால் மந்திரவாதி. ஸோ சூனியக்காரவங்க சொல்கிறாங்க இல்லையா, சூனியக்காரவங்க, மந்திரவாதி எல்லாமே சோசரர் சொல்லலாம். ஸோ இதில் பாருங்கள், இந்த ப்ரொனன்சியேஷன் பாருங்கள், சோசரர். ஸோ சொர்ஸும் கிடையாது, சோஸும் கிடையாது, மிடில் இருக்கும் சோசரர், சோசரர் சரிங்களா? சோசரர். ஸோ அது கூட நான் இங்கே சரியாக போட்டல. ஓகே, சோசரர், அந்த சாவும் ரெண்டும் ஒன்றா வரணும், சோசரர் சரிங்களா? அடுத்தபடியாக அ டே லைட் ராபரி. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இது என்னன்னு சொல்லிட்டு இல்லையா? அ டே லைட் ராபரி. ஸோ இதுவும் வந்து நவுன் தான், ஏன்னா வந்து ஏ போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ இங்கே எல்லாத்துக்கும் அ சோசரர்னு கூட போட்டிருக்கலாம். ஸோ டே லைட் ராபரியும் போட்டிருக்கலாம். ஸோ அ ஸோ இங்கே வந்து பாருங்க, ஏன்னு சொல்லக்கூடாது, அ டே லைட் ராபரி. இதுதான் வந்து பகற்கொள்ளைன்னு சொல்கிறோம் இல்லையா? பகற்கொள்ளை அடிக்கிறதுன்றது. ஏன்னா டேயில் லைட்டு வெளிச்சம் இருக்கும்போதே வந்து திருடுறது. ஸோ இப்போ அடுத்தபடியாக பாருங்கள், தீஃப்னு ஒன்று இருக்குது, ராபர்னு இருக்குது, பேகுலர்னு இருக்குது இல்லையா? ஒவ்வொரு இது எல்லாமே திருட்டு வேலைகளை சேர்ந்தது தான். தீஃப், தீஃப்னா வந்து சாதாரணமாக திருடுறவங்க. அப்புறம் ராபர்னால் என்னென்னா வந்து அதுவும் வந்து ஒரு திருடன் தான், சரிங்களா? தீஃபும் திருடன், ராபரும் திருடன். ஸோ பேர்க்லர்னால் என்னன்னு சொன்னால் வீட்டை உடச்சி திருடுறவங்க, வீட்டை உடைக்கிறது இல்லை கட்டடங்களை உடைக்கிறது, பேர்கல் பண்ணுறது, பேர்கலிங்கிறது. ஸோ தீஃபும் ராபரும் வந்து பொதுவான திருடர்களுக்கு சொல்லலாம். பேர்கலர்னால் வந்து வீட்டை உடைத்து திருடுபவர்கள். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நவுனாக தான் இருக்குது, சரிங்களா? So pirate, sorcerer, a daylight robbery, thief, robber, burglar. வேறு ஏதான திருட்டில் உங்களுக்கு வேறு ஏதான வார்த்தைகளை உபயோகப்படுத்துறது ஞாபகம் வருதுங்களா? வெரி குட், எனக்கு கேட்டுச்சு நீங்கள் சொன்னது, I heard you. So மகர்னும் சொல்லலாம், MUGGER, mugger. So இதுலேயே மக்குன்னு சொன்னால் நம்ம காஃபி குடிக்கிற மக்கு. ஸோ இன்னொன்று பார்த்துக்கோங்க, டீ எல்லாம் குடிக்கிறீங்க இல்லையா? நம்ம ஊரில் வந்து சின்ன கப்பு டீ தானே சாப்பிடுவோம். இந்த ஊரில் எப்படியும் மக்கு மக்காக தான் சாப்பிடுவோம். மக்குன்னா உங்களுக்கு தெரியுங்களா? பெருசாக இருக்கும், பெரிய கோப்பை. என்னோடய வீடியோவில் நான் ஒரு வீடியோவில் கையில் பிடிச்சிருக்கேன், வேணால் பாருங்கள். அதில் அந்த அளவுக்கு தான் எனக்கும் வந்து இப்போ அதே மாதிரி பழகிடுச்சு. ஸோ முதல்லலாம் நான் வந்து எப்போவுமே டீயெல்லாம் குடிக்கவே மாட்டேன். அம்மா எப்போதுமே வந்து காலைல மோர் கொடுப்பாங்க, அதோடு சரி. அதுக்கப்புறம் இப்போ ஆஃபீஸ்க்கெல்லாம் போயிட்டு எல்லோரும் டீ குடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி பழகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் காலையில் ஒரே ஒரு மக்கு டீ தான் குடிப்பேன். அதுக்கப்புறமா வந்து நம்மளால் டீயே குடிக்க முடியாது. ஏன்னா வந்து டீ குடித்தோன்னா தேநீர் சாப்பிட்டோம்னு சொன்னால் தூக்கமே வராது எனக்கு. ஸோ ஒரே ஒரு மக் டீ குடித்தாலே இரவு 10 மணி, 11 மணி, 12 மணி வரைக்கும் சரியாக ஓடும். இன்னொரு மக்கு 12 மணி அப்படி ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா ஒரு 12 o'clock மதியம் 12 மணிக்கு குடிக்கலாம். அல்லது 2 மணிக்கு மேலே, 2 மணிக்குள்ளே கொஞ்சம் போல் சாப்பிட்லாம். 2 மணிக்கு மேலே சாப்பிட்டோன்னா மறுநாள் 3 மணி விடிய கார்த்தால 3 மணி வரைக்கும் தூக்கமே வராது. அதனால எனக்கு டீ மேலே ரொம்ப ஆர்வம் இருந்தால் கூட, ஆசை இருந்தால் கூட ஒரே ஒரு மக்கு தான் காலையில் ஒரு மக்கு சாப்பிட்றதோட சரி. பல்ல கடிச்சிட்டு உட்காந்துட்ருப்பேன், எப்படி இருந்தாலும் வேண்டாம் சொல்லி, ஏன்னா வந்துட்டு அது தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் உங்களுக்கு யாருக்கும் தூக்கம் வர பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் 12 மணிக்கு மேலே தேநீரோ காஃபியோ எதுவுமே சாப்பிடாதீங்க. என்னோடய கசின் நல்லா இரவு 11 மணி கூட அவங்க சாப்பிடுவாங்க. நல்லா இங்கே உட்காந்து கதை பேசிட்டு அதுக்கப்புறம் இரவு 11 மணி கூட காஃபி சாப்பிடுவாங்க. அதோடு எனக்கு காஃபிலாம் நான் அவ்வளோ சாப்பிட மாட்டேன், வெறும் ஒரே ஒரு டீ தான் சாப்பிடுவேன். காஃபிலாம் இப்போ வெளியில் போகிறேன், எங்கேயுமே இல்லை டீ இல்லை அப்படின்னு சொன்னால் ஓகே காஃபி சாப்பிடலாம். வீட்டில் வழக்கமாக வந்து நான் செய்கிறது டீ தான். நான் அதுவும் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த டீயும் நான் போட்டிருக்கேன், ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஓகே, ஸோ உங்களுக்கு யாருக்கும் தூக்கத்தில் பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் கவனித்து பாருங்கள். 12 மணிக்கு மேலே டீயோ காஃபியோ சாப்பிடாதீங்க. அப்படி ரொம்ப உங்களுக்கு சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொன்னால் தயவு செய்து மதியம் 2 மணிக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க. அதுவும் நிறைய சாப்பிடாதீங்க. ஸோ இப்படி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நான் நிறைய ஹெல்த் பாயிண்ட்ஸ்லாம் எனக்கு சொல்லணும்னு இருக்குது. ஒரு ஒருத்தரையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடும்போது போடுறதுக்கு தான் வந்து சரியான இன்னும் ஒரு ஸ்கெட்யூல் வரலை. டைமு பார்த்து பார்த்து நான் போட்டுட்ருக்கேன். இப்போ நான் சொல்லும்போதே உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், இந்த டீ குடிக்கிறத பற்றி நம்ம பேசும்போது யாருக்கானும் சர்க்கரை வியாதி இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து உணவுப் பொருட்களால் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் வந்து நான் வந்து இது வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்க டாக்டர்கிட்டையும் பரிசீலனை செய்யணும் எப்பொழுதுமே, சரிங்களா? ஏன்னா வந்து நான் உங்கள் பக்கத்தில் இல்லை, பக்கத்தில் இருந்தேன்னு சொன்னால் எப்படி நீங்கள் சாப்பிட்றீங்க, என்ன இது பண்ணுறீங்கன்னு உங்களை பார்த்து நம்ம சொல்லலாம். அதனால தான் டாக்டர் வந்து பக்கத்தில் இல்லாததுனால தான் அவங்க வந்து உங்களுக்கு வந்து மருந்து மாத்திரைகளை கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. ஏன்னா அதால் கண்ட்ரோல் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. நீங்கள் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சர்க்கரை வியாதிக்கு தொடர்ந்து சாப்பிட்டுக்கொண்டே இருங்க. அதே சமயத்தில் உணவை வந்து சரிவர கரெக்டான முறையில் சாப்பிடுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி உங்களோட சுகர் லெவல் சரியாக வந்திருக்குன்னு சொன்னதுக்கப்புறம், டாக்டர் சொன்னதுக்கப்புறம் தான் மருந்து நிற்பாட்டணும். மருந்தே துவங்காமல் இருக்கிறீங்க இது வரைக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நல்லா வந்து உணவு முறைகளை கடைப்பிடிச்சிட்டு மருத்துவர்கிட்டையும் போய் பரிசோதிச்சுக்கிட்டு, ஏன்னா வந்து சர்க்கரை அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப பல வியாதிகள் வந்துடும். ஓகே, எப்படி உணவு முறைகள் சாப்பிடணும்? காய்கறிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாப்பாடு வந்து நம்ம வந்து எப்போதுமே என்ன பண்ணுவோன்னா, ஒரு அளவுக்கு வந்து குவிச்சுக்கிட்டு சாப்பிடுவோம் எப்போதுமே. அந்த மாதிரி குவிச்சுக்கிட்டு சாப்பிடக்கூடாது. காலையில் நீங்கள் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் டீ சாப்பிட்டாலும் சரி, இட்லி சாப்பிட்டாலும் சரி, 2 இட்லிக்கு மேலே சாப்பிடாதீங்க. அதோட 2 இட்லிக்கு வந்து டாக்டருங்க சொல்கிறது வந்து ஒரு இட்லி தான் சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி சாப்பிட்றது இருந்தால் 2 இட்லி சாப்பிட்டீங்கன்னா புதினா சட்னி, கருவேப்பிலை சட்னி, கொத்தமல்லி சட்னி, பச்சை கலர் சட்னி எதுவானும் இருக்கணும். அது அதிகமாக இருக்கணும். அந்த ஒரு இட்லி அளவுக்கு நீங்கள் சட்னி சாப்பிடணும். நம்ம என்னென்னா இட்லி நிறைய சாப்பிட்டு கொஞ்சோண்டு தொட்டு தொட்டு சாப்பிடுவோம், அப்படி இருக்கக்கூடாது. ஸோ பச்சை காய்கறிகள் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் பேலன்ஸ் பண்ணிடுது, சர்க்கரையை வந்து பேலன்ஸ் பண்ணிடுது. பேலன்ஸ்னால் எப்படி சொல்கிறது, சமப்படுத்துறது. ஸோ அதை விட இன்னும் என்னென்னு சொன்னால், நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனேயே ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து கூட சாப்பிட்ருங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு காய்கறி, பச்சை காய்கறியை சாப்பிட்ருங்க. அடுத்தபடியாக 5 a டேன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் வந்து 5 a day. 5னா நம்பர் 5, a டேனா ஒரு நாளைக்கு 5. அப்படின்னா என்னது? வழக்கமாக வந்து முன்னாலே என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, 3 காய்கறிகள் 2 பழங்கள், அல்லது 2 காய்கறிகள் 3 பழங்கள், இதை வந்து எப்போதுமே சாப்பிடணும். ஒரு நாளைக்கு 5 a டே இதை எடுக்கணும். ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க சொல்கிறது சொல்லட்டும், ஆனால் நான் எப்போதுமே வந்து காய்கறிகள் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ 4 காய்கறிகள் கூட சாப்பிடலாம், 5 காய்கறிகள் கூட சாப்பிடலாம். நீங்கள் பழமே கூட சாப்பிடாம இருக்கலாம். ஏன்னா பழங்களில் வந்து சுகர் இருந்தாலும் அது இயற்கையான சர்க்கரை. ஸோ ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனால் நம்ம வந்து ஆடட் சுகர் போட்டுக்கிறோம், டீயில் போட்டுக்கிறோம், காஃபியில் போட்டுக்கிறோம், பிஸ்கெட்டில் போட்டுக்கிறோம், நம்ம சாப்பிட்றது சுகர் ஆகிடுது. அப்போ எல்லாமே சர்க்கரையாக மாறும்போது அது வந்து நேச்சுரல் சுகராக இருந்தாலும் சரி, இயற்கையான சுகராக இருந்தாலும் சரி, அது பாதிக்கும். அதே நீங்கள் ஒரு எதுவுமே வந்து ஃபுல்லாக வந்து தடுத்துடக்கூடாது. ஒரு பீஸு பச்சை கலர் ஆப்பிள் சாப்பிடலாம், ஒரு பீஸ், ஒரு ஃபுல் பழத்தை சாப்பிடக்கூடாது. ஸோ இப்போ முதல்ல நான் உங்களுக்கு திட்டம் சொல்கிறேன். காலையில் 2 இட்லி நிறைய சட்னி வச்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பசிச்சதுன்னு சொன்னால் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிறுக சிறுக சாப்பிடுங்க. திரும்பி 2 இட்லி, திரும்பி அதே அளவுக்கு ஒரு இட்லி அளவுக்கு கொத்தமல்லி சட்னி அல்லது புதினா சட்னி அல்லது கருவேப்பிலை சட்னி, பச்சை கலர் சட்னி இருந்தால் ஆகணும். அது இல்லாமல் நீங்கள் வெறும் சாம்பார் இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா சரிப்படாது. இல்லை நீங்கள் காய்கறிகளை வச்சு சாப்பிட்டா கூட சரிதான். ஒரு வெள்ளரிக்காவும் சாப்பிட்ருங்க, 2 இட்லியோட இந்த சட்னியை வச்சுக்கோங்க. அல்லது கொத்தவரங்காய் பொரியல், பீன்ஸு பொரியல், ப்ராக்கோலி. ஸோ நீங்கள் ஏதான ப்ராக்கோலி இந்த மாதிரி எந்த காய்கறிகளானும் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் எப்பொழுதுமே. ஸோ முதல்ல 2 இட்லி சாப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழித்து 2 இட்லி சாப்பிடுங்க. பசிச்சதுன்னா சிறு சிறு போர்ஷன்ஸாக சாப்பிடணும், ஒரேடியாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு மிக்சியில் வந்து போடுறோம், மிக்சியில் ஒரேடியாக போட்டிங்கன்னா சுற்றிக்கும், அது வந்து அடைச்சிக்கிட்டு ஒழுங்காக சுற்றாது, சரிங்களா? அது மாதிரி நம்மளுடைய வயிறும் ஒரு மிக்சி மாதிரி தான், ஒரேடியாக போட்டால் அடைச்சிக்கும். அப்போ வந்து அதிக அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அது சர்க்கரையாக மாதிரி கொழுப்பாக மாறி அங்கே கொழுப்பாகவும் மாறிடும், அதுக்கப்புறம் சர்க்கரையும் இறங்காது. ஸோ சிறு சிறு போர்ஷனில் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டோம்னா, 2 மணி நேரத்துக்கு ஒரு தரம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ஜீரணம் நல்லா ஆகும். ஸோ இதை விட என்ன பண்ணுங்கன்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் நடந்து போகணும் அப்படின்லாம் கூட கிடையாது. 5 நிமிஷம் குனிஞ்சு கையை அல்லது கையை வந்து ஸ்விம்மிங்கில் வந்து நீங்கள் எப்படி தண்ணியை தள்ளுறீங்களோ அந்த மாதிரி 5 நிமிஷம் தொடர்ந்து பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்னா நீங்கள் பண்ணும்போது அப்படி மூச்சு வந்து வாங்கணும். அப்படி மூச்சு வாங்கும்போது நம்மளுடைய இருதயமாகப்பட்டது உடம்புல இருக்கிற சர்க்கரையை வந்து உறிஞ்சி இழுத்துரும். நீங்கள் அதிக நேரம் வேலை செய்யணுன்றதே கிடையாது. 5 நிமிஷம் மிக விரைவாக வேகமாக செஞ்சீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுடைய சர்க்கரையெல்லாம் வந்து சமதளப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு முறையும் சாப்பிட்டதுக்கப்புறம் 5 நிமிஷம் அதை மாதிரி பண்ணுங்கள். அல்ல ஒரு சேரில் உட்காந்து உட்காந்து எழுந்துருங்க. சின்ன சின்ன எக்ஸசைஸ், நீங்கள் பெரிய எக்ஸசைஸ்லாம் பண்ணணுன்னே கிடையாது. ஆனால் என்ன சொல்கிறது, அரச மரத்தை சுற்றிட்டு அடி வயித்தை தொட்டு பார்த்தாங்களான்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி உடனடியாக இன்றைக்கி செஞ்சுட்டு உடனடியாக பார்க்கக்கூடாது. ஒரு மாதம் செய்து பாருங்கள். ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல உங்களுடைய உடம்புல உங்களுக்கே நல்ல முன்னேற்றம் தெரியும். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நீங்கள் காலையில் சாப்பிட்டீங்க, 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட சொன்னேன். மதிய உணவு சாப்பிடும்போதும் 2 கரண்டி அன்னக்கரண்டி சாதம் தான் இருக்கணும். ஒரு சின்ன தயிர் கிண்ணம் அளவுக்கு தான் சாதம் இருக்கணும். 25% அரிசி சாதம். அதுக்கப்புறம் வந்து காய்கறிகள். நீங்கள் மாமிச உணவு சாப்பிட்றவங்களா இருந்தால் மீன் நல்லா சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதில் வந்து உங்களுக்கு வந்து அரிசி பொருட்கள் அவ்வளோ கிடையாது, மாவு சத்து அவ்வளோ கிடையாது. ஸோ புரத சத்து இருக்குது, புரத சத்து நம்மளுக்கு தேவை, நல்ல கொழுப்பு தேவை. ஸோ மீனில் நல்ல கொழுப்பும் இருக்குது, புரத சத்தும் இருக்குது. புரத சத்துன்றது ப்ரோட்டீன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து கறி சாப்பிட்றவங்களா இருந்தால் 2 துண்டு கறி, ஆட்டுக்கறியோ இல்லை கோழிக்கறியோ எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் புரத சத்து இருக்குது. அடுத்தபடியாக சாப்பாடு கொஞ்சம் ரெண்டே ரெண்டு கரண்டியே வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய வயிறு நிரப்புறது சாதத்தால் நிரப்பக்கூடாது. மற்ற பொருள்கள், காய்கறிகள், ஒரு 2-3 காய்கறிகள், கொத்தவரங்காய் பொரியல், அல்லது நீங்கள் வந்து நல்ல இங்கே ஒரு பார்ஸ்லின்னு ஒரு இலை ஒன்று இருக்குது. அது கொத்தமல்லி மாதிரியே தான் இருக்கும், ஆனால் வாசனையே இருக்காது. ஆனால் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். பார்ஸ்லின்றது சொல்லுவாங்க, PARSLEY பார்ஸ்லின்னு சொல்லிட்டு. நான் அதெல்லாம் ஒரு தடவை படம் பிடிச்சி நான் போடுறேன் உங்களுக்கு. அது எப்படின்னு சொன்னால், அந்த காய்கறிகள் வந்து இந்த கறி செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதுலேயும் அந்த பார்ஸ்லியை வந்து நல்லா கொந்தின கறியோடு கொத்தி போட்டுற மாதிரி செஞ்சுருவாங்க. நான் வந்து சைவம், அதனால எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் அந்த எதுவுமே தெரியாது அது செய்கிறது எப்படி அதை சாப்பிட்றத பற்றி. ஆனால் நான் சாப்பிட்றவங்கள எல்லாருமே பார்த்துருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் சாப்பிட்றதாக இருந்தால் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 2 வெள்ளரிக்காவே சாப்பிட்ருங்க, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே. அப்போது உள்ளே அந்த பச்சை காய்கறிகள் போனோடனே அது சமதளப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கும் உங்களுக்கு எப்பொழுதுமே. அடுத்தபடியாக கொஞ்சம் போல் 2 கரண்டி சாதம் வச்சுக்கிட்டு காய்கறிகள் 2-3 காய்கறிகள், மீன், ஒரு முட்டை. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னாடிலாம் an apple a day keeps the doctor அவேன்னு சொல்லுவாங்க. முன்னாடி ஒரு ஆப்பிள் தினமும் சாப்பிட்டா டாக்டரை போய் பார்க்க வேண்டியதில்லை சொல்லுவாங்க. அதாவது வைத்தியனுக்கு கொடுக்கறத வாணியனுக்கு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்பிளை வாங்கி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கனாலே, தினமும் ஒரு ஆப்பிளை சாப்பிட்டு வந்தாலே மருத்துவரை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா அதில் வந்து என்ன சொல்கிறது, விட்டமின் ஏ, விட்டமின் சொல்லுவோம். எல்லோரும் வைட்டமின்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்லக்கூடாது, விட்டமின். சரிங்களா? இங்கிலீஷில் வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷில் விட்டமின், அமெரிக்கன் இங்கிலீஷில் வந்து வைட்டமின் சொல்லுவாங்க, தமிழ்லேயும் வைட்டமின் சொல்லுவாங்க. நம்ம வந்து விட்டமின் தான் சொல்லுவோம் இங்கிலீஷாக இருந்தால். ஸோ அதில் வந்து ஊட்டச்சத்துக்கள் ஏ, அந்த மாதிரி சி, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது உங்களுக்கு. அதனால் ஆனால் இப்போ ஆப்பிளை விட ஒரு முட்டை சாப்பிட்டா, ஒரு நாளைக்கு ஒரு முட்டை சாப்பிட்டா அதில் புரத சத்து இருக்குது, அது நல்ல கொழுப்பு இருக்குது. அதனால அதை சாப்பிடலாம். மஞ்சக்கருவெல்லாம் தூக்கி போட்டுட்டு சாப்பிடணும் இல்லை. ஆனால் உங்களுக்கு ரொம்ப அதிகமான கொழுப்பு இருந்துச்சுன்னு சொன்னால், உங்களை டயட்டில் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், நீங்கள் டாக்டரோட ஆலோசனையோடு தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா நம்ம பக்கத்தில் இல்லை உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்றதை அளந்து பார்க்குறதுக்கு. இதை விட கடல் உணவுகள் நல்ல இது உங்களுக்கு. ஸோ எறா, அப்புறம் மீன், இதெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதிகள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக குறையும். அதை வந்து நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் குறையும். அதோட கொஞ்சம் எக்ஸசைஸும் நான் சொன்ன மாதிரி சாப்பிட்ட ஒவ்வொருத்தரையும் சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு சேரில் உட்காந்து உட்காந்து எழுந்துக்கோங்க. உங்களுக்கு மூச்சு வாங்கணும் அப்படி மூச்சு வாங்கணும் நல்லா அது செஞ்ச உடனே. அப்போ அந்த மாதிரி தான் அது வந்து உங்களுக்கு உபயோகரமாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி இரவு வந்து ரொம்ப நேரம் கழித்து சாப்பிடாதீங்க. 6 மணி 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருங்க. 6 மணி 7 மணிக்கெல்லாமும் சிறிய போர்ஷனாக சாப்பிடுங்க. இடையில உங்களுக்கு பசிச்சதுன்னு சொன்னால் கொத்தவரங்காய் பொரியலை செஞ்சால் சாப்பிடுங்க, வெண்டைக்காய் பொரியலை வச்சுருந்தா சாப்பிடுங்க, பிஸ்கெட்டு இதெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. இப்படியே செஞ்சுட்டு வந்தீங்கனாலே 10 நாளில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதில் முக்கியமானது கீரைகள் தான் நிறைய சாப்பிடணும். என்ன பச்சை காய்கறிகள் இருக்கோ அதெல்லாம் சமைச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளரிக்காவோ 2 வெள்ளரிக்காவோ சாப்பிட்ருங்க. அல்லது உங்களுக்கு வெள்ளரிக்காய் ஆகாதுன்னு சொன்னால் காய்கறிகளை சமைச்சு வச்சுருந்தீங்கன்னா கொத்தவரங்காவை முதல்ல சாப்பிட்ருங்க, பீன்ஸை சாப்பிட்ருங்க, ப்ராக்கோலியை சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடை சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து சமப்படுத்தும். ஆனால் வந்து அதிகமாக மாவு சத்து உள்ள சாப்பாட்டை கொட்டிக்காதீங்க. கொஞ்சமாக ஒரு 2 கரண்டி போல் சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடணும் பசி ஆறலைன்னு சொன்னால் 2 மணி நேரத்துக்கு ஒருத்தர் சிறுக சிறுக சாப்பிடுங்க. இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு வந்து எப்படி இருக்குன்றது சொல்லுங்கள். மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மருந்தை நிறுத்தாதீங்க தயவுசெய்து. மருத்துவரோட உதவியோட உங்களுடைய சுகர் லெவலை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல்பட்டு எப்படி அவர் மருந்தை நிறுத்த சொல்கிறாங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு குறைஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து அவங்களே சொல்ல மாட்டாங்க, டாக்டர்ஸே சொல்ல மாட்டாங்க. ஓகே, எனிவே இப்போ நம்ம இதுக்கு வருவோம். ஸோ மகர்னால் வந்து வழிப்பறி திருடன், வழியில் மக் பண்ணுறது, வழியில் யாரானு வந்து செயினை பறிச்சுட்டு போயிடுறாங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மகர். ஸோ மகர் மகர் மகர். ஸோ மகர்னு சொல்லக்கூடாது, மகர் கொஞ்சம் கு க இக்கா மகர். ஸோ வழிப்பறி திருடன். ஸோ she got மக்டுனா அவங்க வந்து வழியில் வர வழியில் வந்து அவங்கள வந்து மகப் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தகுனா வந்து என்னென்னா இந்த குண்டர் கூட்டம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது அதே மாஃபியாவும் சொல்லுவாங்க. மாஃபியான்றது இத்தாலியன் வார்த்தைன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து இதுலேயும் உபயோகப்படுத்துகிறோம். ஸோ தக், தகுனா குண்டர் கூட்டம், மாஃபியா அதுவும் வந்து குண்டர் கூட்டம் சொல்கிறது. அடுத்தபடியாக நான் பாருங்கள், வெட். வெட்டுனா இது வேர்ப் ஆகிடுச்சு சரிங்களா. இது வேறு கலரில் இருக்குது. பர்பிள் கலர்னு சொல்லுவோம். வயலட் கலர், ஊதா கலர் சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து இங்கிலீஷில் வந்து பர்பிள்னு சொல்லுவோம். வயலட்னு அவ்வளோ சொல்ல மாட்டோம். மெயினாக வந்து பர்பிள் தான் சொல்லுவோம், PURPLEன்னு சொல்லிட்டு. ஸோ வெட்னா திருமணம் செய்தல். இப்போ நிறைய பேர் பாருங்கள், இந்த டிவோர்ஸ்ன்னு சொல்லணும். விவாகரத்து செய்கிறது டிவோர்ஸ், டைவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நோ, அது wrong. So divorce, DI is D and then vorce. டிவோர்ஸ்னால் விவாகரத்து செய்கிறது. டைவர்ஸ்னால் அடுத்த ஒரு வார்த்தை கொடுத்துருக்கேன் பாருங்கள். டைவர்ஸ்னால் விதவிதமானது, பல்வேறு விதமானது. ஸோ அதுக்கு டைவர்ஸ் சரிங்களா. ஸோ இதுக்கு டிவோர்ஸ். ஸோ இதுதான் ஆங்கிலம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதமாக வந்து சொல்ல வேண்டியது இருக்கும். முதல்ல இருக்கிறது டிஐ தான் வந்திருக்கு, அதை வந்து டின்னு சொல்கிறோம். ரெண்டாவது வந்து டிஐ வந்திருக்குது, டாயின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அது பொருளை பொறுத்தது. ஏன்னா டைனா டூன்னு சொல்லலாம், டபுள்ன்ற மாதிரியும் சொல்லலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் வார்த்தை டிவோர்ஸ். ஸோ உங்களுக்கு இதில் தமிழோடு நான் எழுதி கொடுத்துருக்கேன். இனிமேல் யாரும் டைவர்ஸ்ன்னு சொல்லாதீங்க விவாகரத்து செய்கிறதா இருந்தால். ஸோ டிவோர்ஸ்ன்னு சொல்லுங்கள். டைவர்ஸ்னால் பல்வேறு விதமானது. ஸோ இப்போ சொல்லுவோம் India is a very diversed சிட்டின்னு சொல்லுவோம், டைவர்ஸ் கண்ட்ரின்னு சொல்லுவோம். ஏன்னா அங்கே எல்லா மதத்தினரும் எல்லா மொழி பேசுகின்றவர்களும் வந்து ஒற்றுமையாக வாழ்கின்றார்கள்ன்றது diverse country. My country is India, it is a very diverse country நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் டைவர்ஸ்னால் பல்வேறு விதமானதுன்னு சொல்லிட்டு. ஸோ வெட்டுன்றது வந்து இங்கே வந்து வேர்பாச்சு, டிவோர்ஸ்ன்றதும் வேர்பாச்சு, டைவர்ஸ்ன்றது அட்ஜெக்டிவ் ஆகிடுச்சிங்க. ஏன்னா வந்து பல்வேறு விதம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதனால் அடுத்தது பாருங்கள், வெட்டிங்னு போட்டிருக்கேன். வெட்டிங்ன்றது வந்து வேர்பாக இருக்குது. சாரி, வெட்டிங்ன்றது வந்து நவுனாக இருக்குது. ஏன்னா வெட்டுன்றது வந்து திருமணம் செய்தல், வெட்டிங்ன்றது திருமணம், பெயர் சொல். இப்போ உங்களுக்கு நல்லா புரியுது இல்லையா? எது எப்படி சொல்கிறது, பெயர் சொல்லாக இருந்தால் எப்படி சொல்கிறோம், உரிச்சொல்லாக இருந்தால் எப்படி சொல்கிறோம், வினைச்சொல்லாக இருந்தால் எப்படி சொல்கிறோன்றது நல்லா விளங்குது உங்களுக்கு. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கரெக்டான வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. வெட்டிங்ன்றது நவுனாகவும் வெட்டுன்றது வேர்பாகவும் எப்போல்லாம் உபயோகப்படுத்துறதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும், சரிங்களா? Wed, divorce, divorce, wedding. Gobby, torrid, summer, torrential rain, plow, backseat driver, pirate, sorcerer, a daylight robbery, thief, robber, burglar, mugger, she got mugged, a thug, mafia, wed, divorce, divorce, wedding. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் மிக விரைவில். See everyone. Bye.